மறுஜென்மம், Reincarnation அப்படி ஒன்று இருக்கிறதா என்றால் இருக்கிறது என்பார்கள். கௌதம புத்தரோ இல்லை என்றார். நான் பலரிடம் பேட்டி கண்டதுண்டு. இது உங்களுடைய எத்தனையாவது பிறவி என்று கேட்டேன். யாருக்குமே அதை பற்றி புரிதலே இல்லை. இது முதல் பிறவியா? ஏற்கனவே நீங்கள் எங்கே பிறந்தீர்கள்? அடுத்தபடியாக நீங்கள் பிறப்பீர்களா? இப்படி பல கேள்விகளை அவர்களிடம் கேட்டபொழுது அவர்களுக்கு எதுவுமே தெரியவில்லை. ஆனால் சில கபடதாரிகள் தான் மறுபிறப்பு உண்டு, நீங்கள் செய்கின்ற பாவ புண்ணியம் பார்த்து உங்களுக்கு அடுத்த பிறவி இருக்கு என்று திருவள்ளுவர் கூட அப்படி சொல்லியுள்ளார். அந்த முதல் பாடலே அதில் முதல் அதிகாரத்திலே 10வது பாடல்தான் அது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனடி சேரலனா மீண்டும் பிறப்பார். இது சமண மதத்தின் கொள்கை. 2600 வருடங்களுக்கு முன்பு சமண மதம் தோன்றியது. 12 தீர்த்தங்கரர்களில் 12வது தீர்த்தங்கரர் மகாவீரர். ஆதிநாதர் முதலாக வந்தவர்கள். பாகுபலி, இன்னும் பலர் இருக்கிறார்கள். ஆனால் இந்த சமண மதம் அழிந்து போனது. எங்கே? தமிழ்நாட்டில்தான். ஆனால் புத்த மதமோ பல இடங்களுக்கு பரவியுள்ளது இன்றளவும். இது என்னை பொறுத்தவரையில் நான் பிறப்பதற்கு முன்பு எங்கே இருந்தேன் என்ற கேள்வி எனக்கு எப்பொழுதுமே உண்டு. ஆனால் எனக்கு ஒரு புரிதல் கிடைத்தது. என்ன என்றால், நான் எங்கே இருந்தேன்? தாயும் தந்தையின் உடலில்தான் இருந்தேன். அவர்கள் ஒரு குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பும் பொழுது ஒரு குழந்தை கருவில் உருவாகி தாயின் வயிற்றில் பிறந்தேன். அப்படி என்றால் நான் எங்கே இருந்தேன்? தாயின் வயிற்றில்தான் நான் இருந்திருக்கிறேன். தாயின் வயிற்றுக்கு இருப்பதற்கு காரணம் தந்தை தான். அப்ப இருவருடைய உடலில் இருந்துதான் நான் பிறந்தேன். இதை ஆதாரபூர்வமாக என்னால் சொல்ல முடியும். நான் மட்டுமல்ல, எல்லாரோலையும் அதை சொல்ல முடியும். ஏன்னா அது புரிதல் கிடையாது. நாம் பிறப்பதற்கு முன்பு நாம் இல்லவே இல்லை. ஆனால் தாயும் தந்தையும் விரும்பிய பொழுது நான் பிறந்தேன். இது போலத்தான் எல்லா குழந்தைகளும் அப்படித்தான். எல்லா இடத்திலும் எல்லா மதத்திலும் சேர்ந்தவர்களும் அதுதான் உண்மை. வேறு எந்த விஷயமுமே இல்லை. எனவே இது புரிதல் கிடைத்திருக்குமா கிடைக்காதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் தீர்க்கமாக நிச்சயமாக அதை சொல்வேன்.
நான் பிறந்திருக்கிறேன் என்றால் தாயும் தந்தையின் உடலில் இருந்துதான் நான் வெளியே வந்தேன். ஏனென்றால் அதனால்தான் அவர்களுடைய சுபாவங்கள், குணாதிசயங்கள் என்னிடம் இருக்கிறது. அந்த மரபணு என்று சொல்கிறோமே, அவர்களிடம் இருந்த அந்த மரபணு தான் என்னை அந்த விதத்தில் கொண்டு வந்து சேர்த்துள்ளது. நிறமாக இருக்கட்டும், குணமாக இருக்கட்டும், எல்லாமே அதுதான். இதை புரிந்து கொண்டால் சரி, புரியாவிட்டால் ஒன்றுமல்ல.